வணக்கம், M S L power aqua system Madurai. நம்ம வாட்டர் பியூரிஃபையர் எல்லாமே ஃபைவ் ஃபோர் டபுள் நைன்ல இருந்து கொடுக்குறோம். ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபால இருந்து கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நம்ம சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கொடுக்குறோம். இன்சுலேஷன் டெலிவரி எல்லாமே நம்மளே நேரடியா எங்க கம்பெனில இருந்து நேரடியாவே பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைலா கொடுக்குறோம்னால விலை கம்மியா கொடுக்குறோம். குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இல்ல. நம்மகிட்ட மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கக்கூடிய அனைத்து வாட்டர் பியூரிஃபையருமே எங்ககிட்ட ஹோல்சேல் ரேட்ல நீங்க வாங்கிக்கலாம். Madurai Pananganatham T V S Nagar, Pananganatham to T V S Nagar subway இருக்கு.
சரி, okay, சரிங்க சார்.
சப்வே உள்ள நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ரைட் சைடுல மொதல் ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ் தான்.
சார் இந்த வீடியோ என்ன சார் ஆஃபர் கொடுக்க போறீங்க?
நம்மகிட்ட ஃபைவ் ஃபோர் டபுள் நைன்ல இருந்து ரெகுலரா மாடல்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
ரைட்டுங்க சார்.
ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வந்து ரெகுலரா கிடைக்கும். இப்போ வந்து நம்மகிட்ட வாங்குற அனைத்து மாடல்களுக்கும் ஆறு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம், ஆறு வருஷம் வாரண்டி.
ஆறு வருஷம் காட்டுங்க சார். ஓ, ஆறு வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா? ரைட்டுங்க சார், சூப்பருங்க சார். அடுத்து என்னென்ன சார் ஆஃபர்லாம் இருக்குங்க இருக்குது?
நம்மகிட்ட ரெகுலரா அனைத்து மாடலும் five five four double nine இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஆல் லக்ஸரி மாடல்ஸும் எந்த மாடல் எடுத்தாலும் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபான்னு ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். அதுக்கடுத்து உங்களுக்கு ஆர்ஓ யூவி காப்பர் ஆல்கலைன் எல்லாமே இருக்கு. Full option models fifty percent offer சொல்லி எந்த மாடல் எடுத்தாலும் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் மேல உள்ள எல்லா மாடலும் ஏழாயிரத்தி இருநூறு ஒரு ஆஃபர் கொடுத்தோம். இப்ப கஸ்டமரோட வேண்டுகோளுக்கு நாங்க ரெகுலராகவே தீபாவளி பொங்கல் மட்டும் இல்லாம எப்பயுமே நம்ம ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம். இன்னொன்னு ஆஃபர்ஸ்க்கு அப்டேட் கொடுத்துட்டு கொடுத்ததுதான் வந்து ஆறு வருஷம் வாரண்டி.
ஓ
இந்திய வாட்டர் பியூரிஃபையர் வரலாற்றிலேயே யாருமே கொடுக்காத வாரண்டி ஆறு வருஷம் வாரண்டி.
சார், இந்த ஆறு வருஷம் வாரண்டி எப்படி கொடுக்க முடியுது? எதனால கொடுக்குறீங்க சார்?
எப்பொழுதுமே நம்ம கம்பெனில ஒன் இயர் ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம். கஸ்டமருக்கு தொடர்ச்சியா சர்வீஸ் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆறு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
சிறப்புங்க சிறப்புங்க சார். ஸோ பயங்கரமான ஆஃபர் தான் கொடுத்துருக்கீங்க, யாரும் கொடுக்க முடியாத ஆஃபர்ல. இது வந்து நம்மகிட்ட நேர்ல வந்து வாங்கலாமா இல்லை ஆன்லைன் இருக்கா சார்?
எங்க கிட்ட நேர்லயே ஷோரூம்ல வந்து நேர்லயே பார்த்து வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்லயே நம்ம டிஜிட்டல் கேட்லாக்கா கொடுக்குறோம். அதுலயே செலக்ட் பண்ணி நீங்க மாடல் செலக்ட் பண்ணி சொன்னா போதும். நீங்க நேர்ல தான் வரணும்னு கூட இல்ல, நாங்களே வந்து வீட்டுக்கு வந்து மாட்டி கொடுத்து செக் பண்ணி கொடுத்துட்டு அங்கேயே நாங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரிங்க சார், சரிங்க சார், சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சார். நீங்க எங்கெல்லாம் சர்வீஸ் பண்றீங்க சார்?
நம்ம லாஸ்ட் த்ரீ இயர்ஸா வந்து மதுரை, திண்டுக்கல், தேனி, ராம்நாடு, சிவகங்கை, விருதுநகர் ஆறு மாவட்டம் நம்ம சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கொடுத்தோம்.
சரிங்க சார்.
இப்போ வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி முழுவதும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கொடுக்குறோம்.
ம்.
இந்தியா முழுவதும் டெலிவரி கொடுக்குறோம்.
ஓ, இந்தியாவும் டெலிவரி கொடுக்குறீங்களா? சரிங்க சார், சரிங்க சார். சார் இப்போ வந்து சேல்ஸ் பண்ற மட்டும் பண்றீங்களா இல்ல நேரா வீட்டுக்கு போய் மாட்டி கொடுக்குறீங்களா சார்?
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி முழுவதும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் தான் கொடுக்குறோம்.
ஓ
ரெகுலரா நம்மளே போய் மாட்டி கொடுத்துருவோம். எங்க எங்க கம்பெனில இருந்து டெக்னீஷியன் போய் மாட்டி கொடுத்துருவாங்க. அவங்க ரெகுலரா சர்வீஸும் கொடுத்துருவாங்க.
ஓ அப்படியா? சரிங்க சார், சூப்பர் சூப்பருங்க சார். சார் இது மட்டும் இல்ல வேற என்ன சார் பண்றீங்க?
நம்மளோட வீட்டுக்கு மாற்ற டொமஸ்டிக் மாடல்ஸ் மட்டும் இல்லாம கமர்ஷியல் மாடல்ஸ், இண்டஸ்ட்ரியல் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ரெகுலரா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா சர்வீஸும் கொடுத்துருக்கோம்.
ஓ, அதுவும் பண்றீங்க, சூப்பர்.
ஆமா சார்.